வணக்கம் நண்பர்களே, அவினாசி டவுன்ல வந்து gated community ப்ராஜெக்ட்ல வீடு பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க பார்க்க வேண்டிய ப்ராஜெக்ட் இதுதாங்க. அவினாசி டு சேவூர் சாலையில பட்டறை அப்படிங்கிற பகுதியில வந்து அமைஞ்சிருக்கிறது தான் பழனியப்பா பார்க். இது ஒரு முற்றிலும் gated community ப்ராஜெக்ட்டுங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டு. இதுல வந்து drainage facility, park facility, garden எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. நிறைய சைட் வந்து புக் ஆயிட்டு இருக்கு. வீடுகள் அமைஞ்சு நடந்துட்டு இருக்கு. வீட்டு வேலைகள் நடந்துட்டு இருக்குங்க. விருப்பமுள்ள நண்பர்கள் மறக்காம வந்து உங்களுடைய கனவு இல்லத்தை புக் செய்யுங்க. சிங்கிள் பெட்ரூம் வந்து டுவெண்ட்டி செவன் லேக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. டபுள் பெட்ரூம் தேர்ட்டி ஃபைவ் லேக்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து போரு, கிரையம், பிளான் அப்ரூவ்டு எல்லா செலவும் இதுக்குள்ளேயே வந்து பண்ணி தர்றாங்க. விருப்பமுள்ள நண்பர்கள் மறக்காம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய கனவு இல்லத்தை பெற்று செல்லுங்கள். இது ஒரு முற்றிலும் இயற்கை சூழல் நிறைந்த டவுனு ஒட்டி இருக்கிற gated community ப்ராஜெக்ட்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.